நான் வீணாகான பிரியன்.
என்னது?
நாரதர்.
யாரு?
நான் தாயா.
சும்மா என்னதான் சொல்லி கொடுத்தீங்க, சும்மா இருங்க. எப்படி சங்கத்தோட வந்தீங்களா இல்ல எப்படி நீங்க மட்டும் தனியா வந்தீங்களா?
என்ன சங்கம்?
அபிராம பஸ் ஸ்டாண்ட்ல ஹரே ராமா ஹரே ராமா அடிக்கிறவர் தானே? ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே சங்கத்தோட வந்திருப்பாங்களா இல்ல எப்படி தனித்தனியா வந்திருப்பாங்களா? மொத்தமா வந்திருப்பாங்க. ஒரு 6-8 பேரு வந்து.
ஏய், அது வேறப்பா.
அரே அப்புறம்
நாரதர்னா நம்பியா?
நம்ப முடியாதுங்க.
அதான்டா பழமொழி சொல்லுவாங்க, வழிய வந்தா கிளவி மாட்டேன் நானா குமரின்னு. அந்த மாதிரி ஏண்டா நான் வழிய வந்து உனக்கு காட்சி கொடுத்து நான் தான் நாரதர்னு சொல்றேன், அப்ப நம்ப மாட்டேனா? ஏன் நம்ப மாட்டேன்?
நம்ப முடியாதுங்க.
ஏன் நம்ப முடியாது?
நீங்க நாரதன் சொன்னா நான் நம்ப முடியுமா? என்ன ஏமாத்த பாக்குறீங்களா?
இது ரெண்டா கிறுக்கு போயிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன் போல இருக்கு.
எங்க நாரதன் சொல்றீங்களா நீங்க? உங்க ஆதார் அட்டையை காட்டுங்க.
ஆமா. ஏய் சி மடப்பல
என்ன மடப்போயில கிடைக்காது கலைமான் கணேஷ்.
சி,
என்ன
நீங்க தான் ஆதாரத்தோட வாழணும்ன்றதுக்காக தானே உங்களுக்கு ஆதார் கார்டு நாங்க கொடுத்துருக்கோம்.
ஆமா, உங்களுக்கு அப்ப கார்டு இல்லையா?
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு நாங்க அமைச்சு கொடுத்துருக்கதே கதிரேசன் கார்டு, Ration card.
கது ரேஷன் கார்டா? ஆமா ஆமா ஆமா, ரேஷன் கார்டு உங்களுக்கு இல்லையா?
நாங்க உங்களுக்கு கொடுத்துருக்கோம் கதிர் ரேஷன் கார்டு. இது வந்து யாருடைய கார்டு?
யாரு கார்டு?
முருகனுக்கு மறுபேர் கதிரேசன், அதுதான் கதிரேசன் கார்டு.
ஆமா, நான் கூட நீங்க ரேஷன் கார்டு எவ்வளோ ஆக்குறா நினைச்சேன்.
இல்லப்பா, அந்த கடையில வேலை பார்க்குறவங்க கூட நியமிக்கக்கூடிய பிரதிநிதி நான் வந்து.
அப்படியா?
சரி, நான் உன்னை கேட்கிறேன், நான் நாரதர்னு நான் சொல்றேன், நீ ஒத்துக்கிற மாட்டேங்கிற.
ஆமா. ஆஹா, முடியாது முடியாது.
சரி, நான் உன்னை கேட்கிறேன், நான் நாரதர்னு நீ நம்பணும்னா நான் என்னப்பா செய்யணும்?
சரி, நீங்க நாரதர் நான் நம்பணும்னா உங்களை சோதனை ஓடணும். என்ன இப்ப சும்மா நம்ப முடியுமா? சோதனை ஓடணும் உங்களை. நாரதர் நீங்க எங்க பாட்டி அப்பத்தான் அப்பயே சொல்லிட்டு போயிருக்கு, நாரதர்னா இப்படி இருப்பாரா, இப்படி நடப்பாரா, இப்படி செய்வாரா, இந்த மாதிரி நடப்பாரா, இந்த மாதிரி செய்வாரா, எங்க அப்பத்தான் அப்பயே சொல்லி வச்சுட்டு போயிருக்கேன்ட்ட.
சரி, உங்க எப்பா உங்க அப்பா தான் என்ன சொல்லிட்டு போனாலும் தெரியல, நான் நாரதர்னு சொல்றேன், அப்போ நீங்களாம் சாட்சி, நீ நம்ப மாட்டேங்கிற.
நீங்க சொன்னாப்ப நான் நம்ப முடியுமா? நான் நம்ப முடியாது, நம்ப முடியாது. ஆமா ஆமா,
சோதனை ஓடணும்ன்றீல, நீ என்னதாயா சோதிக்க போற? என்ன சோதனை ஓட போற?
சோதனை போட்டாதே நம்புவேன்.
என்ன சோதனை?
இப்போ கொஞ்சம் பக்கத்துல வாங்க, சும்மா வாங்க.
அறிவு கெட்ட போல சோதனை முறை துணிமணியை விளக்கிட்டு ஏன்டா பாக்குற?
என்னங்க கஞ்சா போட்டுனது இருக்கான்னு பார்த்தேன்.
சி, அறிவு கெட்டவனே, ஏண்டா நானா அப்படியாளா?
கஞ்சா போட்டு வச்சிருந்தா தாயா சாமியாரு.
ஏய், கஞ்சா போட்டுனா வச்சுனாதானே சாமியார், என்ன நாரதரியா?
நீங்க அப்படி சொன்னீங்களா? சரி இருக்கட்டும், கையை தூக்குங்க. இப்ப மாட்டிக்கிறீங்க, கையை தூக்குங்க.
உனக்கு மரியாதை இல்லை சொல்லிவிட்டேன்.
ஏன்
ஏண்டா நீ நாரதர்னு என்னைய நம்புறதுக்கு நான் ஏண்டா கையை தூக்கணும்?
நம்பணுமா வேணாமாயா? சும்மா ஓடுக்கிட்டு நாரத நம்பணும் வேணாமாயா?
கிறுக்கு போல இருப்பான் போல இருக்கே, தொலைஞ்சு தூக்கி தொலைகிறேன்டா. இந்தா
அந்த கையை தூக்குங்க.
இந்தடா இந்தா தூக்கிட்டேன்டா.
ரெண்டு கை நல்லா தூக்குங்க. நல்லா சும்மா வாங்கி தூக்குங்க. இன்னும் நல்லா மேல தூக்குங்க.
டேய் ரெக்க பிஞ்சு போகும்டா.
பிஞ்சு போகுமா? ஓ my God, இருக்கட்டும்.
மடப்பல.
சரி, காலை தூக்குங்க. அந்த காலை.
டேய், இதெல்லாம் உனக்கு அநியாயமா தெரியலையாடா?
நாரதர் நம்பர் வேணாம். சோதனை குறுக்க பேசக்கூடாது, எனக்கு பிடிச்சிக்கிறாது கொஞ்சம் கூட. நாரதர் நம்பர் வேணாம் ஐயா.
நம்பி தொலையணும்டா.
அந்த காலை தூக்கியா?
அதையும் செஞ்சு தொலையணும்டா.
தூக்குங்க.
இந்தடா காலை தூக்கிட்டேன்டா.
அந்த காலை தூக்குங்க.
இந்த நாராயணா, இந்தடா தூக்கிட்டேன்டா.
ரெண்டு காலையும் சேர்ந்து தூக்குங்க.
இந்தா தூக்கிட்டேன்டா.
பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். கொஞ்சம் பக்கத்துல வாங்க.
டேய், கையை தூக்க சொன்னா காலை தூக்க சொன்னா தூக்கிட்டேன். இன்னும் ஏன்டா பக்கத்தில் வர சொல்ற?
நாரதர் நம்பணுமா வேணாமா?
இன்னும் என்னென்ன சித்திரவதையெல்லாம் செய்ய போறாங்க?
இவர் சும்மா இருக்கப்பா, அவர் சுப்பா குரு இருக்க, சும்மா ஏமாத்துற நம்மளை போட்டுக்கிட்டு.
பெரிய சித்திரவதையெல்லாம் செய்யறானே.
நாரதர் நம்பணுமா வேணாமா? பக்கத்துல வாங்க. கண்ணை முழிச்சு காட்டுங்க. நல்லா முழிச்சு காட்டுங்க.
ஏண்டா ஏண்டா நானமோ கண்ணாசுபத்திரிக்கு வந்திருக்கிறது மாதிரி, நீ என்னமோ டாக்டர் மாதிரி.
சோ எங்க அப்பா தப்ப சும்மா சொல்லிட்டு வச்சு போனா எங்களுக்கு தெரியும்ல. கண்ணங்க கண்ணை நல்லா முழிங்க, இன்னும் நல்லா முழிங்க, நல்லா பளிச்சுன்னு முழிங்க, ஓங்கி முழிங்க, என்ன இன்னும் நல்லா.
டேய், கண்ணு மொழி வெளியே வந்தோம்னா மடப்பல.
அப்படியா? சரி இருக்கட்டும். இங்க வாங்க. நாக்க நீட்டுங்க. என்ன தவக்கால கொஞ்சம் நீட்டு மாதிரி நீட்டு, நல்லா நீட்டுங்க.
என்ன செய்ய காத்திருக்கான்னு தெரியலையே.
நல்லா நீட்டுங்க, இன்னும் நல்லா நீட்டுங்க, இன்னும் வெளியே வரட்டும், இன்னும் வரட்டும்.
டேய், மண்டான்னு குடுத்தேன்னு வச்சுக்க, நாக்கு வெளியே வந்துடும்டா.
என்ன
அப்படி தானே நீட்ட முடியும்.
அப்படித்தான் நீட்ட முடியுமா? இப்படி கையை நீட்டுங்க, சும்மா நீட்டுங்க. ஐயா முக்காலையும் சத்தமா நீங்க தான் நாரதர் ஒத்துக்கிறீங்க.
படுவாவிப்பல. ஏன்னா அப்ப நாரதன்னு நம்பணுன்றனால அதுதான் செஞ்சியா?
ஆமா.
இல்லை, நான் கேட்கிறேன் உன்னைய. கொப்பத்தா சொன்ன ஆவூர் ஸ்டாலின் பாண்டி பப்புன்னு சொன்ன மாதிரி வெள்ளக்காரன் சொன்னா வெள்ளக்காரன் சொன்னான்ட்டு காமெடி சொன்னது மாதிரி நீ வந்து இப்போ முதல்ல வந்ததுமே இந்த கையை தூக்க சொன்ன.
ஆமா.
நானும் ரெண்டு கையை தூக்குனேன்.
ஆமா.
எதுக்கு நீ கையை தூக்க சொன்ன?
அது காரணம் இருக்குல்ல.
அததான் நீ நம்புறதுக்கு நான் கையை தூக்குறதுக்கு என்னடா காரணம்?
ஐயா நாரதர் இருக்காருல்ல, நாரதர், அவருக்கு கம்பு கூட்டுல கம்பு கூட்டு மசூர் இருக்காதான்.
ஆமா,
உண்மையா பொய்யா?
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
உண்மைதானே?
ஏன்னா நாரதருக்கு கம்பு கூட்டில் மசூர் இருக்காது. சரி போகட்டும்.
இருக்கட்டும்.
இந்த காலை தூக்க சொன்ன எதுக்குடா?
நாரதருக்கு வந்து தரையிலையும் கால் படாதான், பறக்கிற மாதிரி இருக்காதான். அப்படி மேலோட்டமா இருக்குமா, கால் தரையிலேயே படாதான்.
தொலையுது. கையை தூக்க சொன்னா காலை தூக்க.
உண்மைதானே? தொலைதெல்லாம் சொல்லக்கூடாது. உண்மையா பொய்யா?
உண்மைதான்டா உண்மைதான்டா.
அப்புறம் என்ன?
நாரதருக்கு காலு தரையில படாது, ஒப்பத்தானலாம் சொல்லி வச்சிருக்கா.
ஆமா ஆமா
சரி, கையை தூக்க சொன்ன காலை தூக்க சொன்ன, இந்த நாக்கை எதுக்குடா நீட்ட சொன்ன?
ஆமா. நாக்கு நீட்டின காரணம் இருக்கு.
என்னடா காரணம்?
நாரதருக்கு நாக்கு ரதம் போல சுழட்டி சுழட்டி பேசுவாராம். அதே வேறு ரதங்க தான் உள்ள இருக்கான்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் கிடையாது.
சரி போகட்டும். கையை தூக்க சொன்ன நாரதருக்கு கம்பு குட்டுல மசூர் இருக்காது, அதுக்காக கையை தூக்க சொன்னேன், கால் தரையில படாது, காலை தூக்க சொன்னேன்.
ஆமா ஆமா,
நாவை ரதம் போன்று சுழற்றுவதால் ரதம் என்னமும் உள்ள இருக்கா அப்படின்றதுக்காக நாக்க நீட்ட சொன்னேன்.
அப்படின்னு பார்த்தேன். ஆமா,
இந்த கண்ணம் கிட்டு கிட்டுமா உருட்ட சொன்னேன், அது எதுக்குடா?
நாரதருக்கு வந்து கண்ணிமைகள் மூடாதான். உண்மையா பொய்யா?
மூடாது, உண்மைதான்.
உண்மைதானே? இது மட்டும் இல்ல, முதல் துணியை தூக்கிட்டு பார்த்தேன்ல, கஞ்சா போட்டுனா இருக்கான்னு பார்க்கல.
ஆமா சரி.
நாரதருக்கு தொப்புள் ஓட்டம் இருக்காதான்.
சபாசரா, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
எப்படி உண்மையா பொய்யா?
ஏன்னா நாரதருக்கு தொப்புள் கிடையாது. அதுக்கு ஏதாவது துணியை விலைக்கு பார்த்துருக்கேன். உங்க ஒப்பத்தா நல்லாவே சொல்லி வச்சிருக்கா. இப்பயாவது நம்புறியா நான் நாரதர்னு?
நீங்க தான் நம்புறீங்க, நான் நம்புறேங்க.
ஒரு வித்தியாசமான கோமாளியா இருக்கியாடா.
நீங்க நாரதர் எங்க இருந்து வரீங்க?
நான் மேலூர்ல இருந்து வர்றேன்.
இங்கே வரப்ப மேலூர்ல இருந்து வரீங்க.
ஆமாப்பா.
அவர் முனியாண்டி என்ன செய்யறாரு?
எந்த முனியாண்டி?
அந்த வளைவுல பெட்டி கடை வச்சிருக்காருலங்க மேலூர், அந்த வளைவுல ஃபர்ஸ்ட் திரும்பும்ல போய்.
ஏய், அறிவு கெட்ட போல,
சொந்தக்காரியா எனக்கு அவரு?
சொந்தக்காரா வாடகைக்காரா? அந்த முனியாண்டி நீயாண்டிலாம் தெரியாதியா?
அப்புறம் நீங்க அப்புறம் மேலூர்ன்றீங்க.
நீ எந்த மேலூரை சொல்ற? அந்த
ஒத்தக்கடை மேலூர் தானே?
மடப்போல நான் மேலுலகத்தை சொல்லண்டா, மேலூர்னு.
மேல் உலகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா, பூலோகம்.
நாங்க இருக்கிறது பூலோகம். பூலோகத்தை சுருக்குனா பூலூர்.
என்னது? சரிப்பா, நீ அப்படியே வச்சுக்க. நான் மேலோகத்திலிருந்து வந்திருக்கேயா.
மேலோகத்துல இருந்து வந்திருக்கீங்க. எதுல வந்தீங்க? டவுன் பஸ்ல வந்தீங்க? பிஆர்சி வந்தீங்களா?
நான் ககன மார்க்கமா வரேன். நான் வர்றது போறது யாருக்குமே தெரியாது.
ஏன் பாய் ஜாமத்தில் வருவீங்களா?
ஏய், ககன மார்க்கமா வருவியா?
ககனமா இருக்குமா வருவீங்க?
ஆமா.
சரி இருக்கட்டும். அப்பா இருக்காரா?
ஏண்டா நானா அனாதை பேர் நினைச்சுக்கிட்டியா?
இல்ல அப்பா இருக்காரா தானே கேட்டேன்.
எங்க அப்பா இருக்காரியா?
இருக்காரா? பேர் என்ன?
பிரம்மா.
பிரம்ம வேணாப்பா.
ஆமா.
ஐயா அப்ப இங்க வாரு.
டேய் டேய் டேய்
உம்மாரப்பா. பிரம்ம எப்படியாப்பட்ட மனுஷன்? பிள்ளை வளர்ந்துருக்காரு நல்லா தவளை குட்டி மணி. பிரம்ம எப்படிப்பட்ட மனுஷன்? அதான் பிரம்ம வேணாப்பா.
டேய் ஏய் ஏய், புர்றா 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 புர்றா.
ஆள் நல்லா இருக்கியாப்பா. பிரம்ம வேணா.
ஆமா, என்னமோ எங்க அப்பனை நீ என்னமோ ஒரு பள்ளிக்கூடத்தில் படிச்ச மாதிரி பிரம்மமோனா பிரம்மமோனானே எங்க அப்பா அப்படி பார்த்துருக்கியாடா?
தெரியுமாப்பா உங்க அப்பா சின்ன பேர் கேட்டா கூட தெரியும், எனக்கு தெரியாதா?
ஏய் மடப்பட, எங்க அப்பனையெல்லாம் உன்னைய மாதிரி ஆள் பார்க்க முடியாதியா?
பாத்துருக்க சும்மா சொல்றேன். உங்க அப்பா தெரியுமே. நானும் உங்க அப்பா சின்ன வயசுல இருந்து இப்படியா
அப்படி சொல்றியா? ஜெய், எங்க பார்த்த எங்க அப்பாவை?
தெரியுமே. உங்க அப்பா சின்ன பேர் கேட்டா கூட தெரியாது, அப்புறம் எனக்கு தெரியாதா? பொய்யா சொல்றேன். அப்புறம் நானு
ஐயா அதாயா எங்கேயா பார்த்த?
அபிராம பஸ் ஸ்டாண்ட்ல ஆடு குடிக்கிறாப்புல அவர் தானே அப்புறமே.
போட்டேன்னு வச்சுக்க, அறிவு கெட்ட பழம். ஏண்டா எங்க அப்பா வந்து ஆடு உரிக்கிறாளா?
அப்புறம்
எங்க அப்பா படப்புக்கு அதிபதியா?
படப்பு எவ்வளவு லோடு எவ்வளவு வாங்குறாரு?
ஏய் மடப்பல, படப்புள்ளையா?
படப்பையில
படைப்பு சிருஷ்டிகர்த்தா.
படைப்பு சிரிச்சிலே அத்துட்டாங்களா? அப்புறம் எப்படி இருக்கும்?
சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதா? இப்போ கொள்ள போய் அந்த வேலை தான் பார்க்குறியா? சிரிச்சுக்கிட்டே கழுத்த இருக்கிற வேலை என்ன? சிருஷ்டிகர்த்தா,
அப்படின்னா
படைப்பு தொழில், எல்லா ஜீவராசியும் படைக்கிறவர்
அப்படியா? எல்லாத்தையும் படைக்கிறது உங்க அப்பாவா?
எங்கப்பா.
மண்ணை படைக்கிறது, பொண்ணை படைக்கிறது, பொருளை படைக்கிறது, ஆம்பளை பாறை படைக்கிறது யாரு?
எங்கப்பா எங்கப்பா எங்கப்பா.
படைச்சத படைச்சவன் எங்க அப்பா.
ஆம்பளி பாறை படைச்சது.
ஆமா.
காலையில 5:30க்கு அந்த ஆளை தூக்கிட்டு போயிருவாப்ல ஆம்பளி பாறை.
கவனம் இருக்கு.
என்னது?
என்ன ஆம்பளி பாறை படைச்சது எங்க அப்பா தான். ஏன் சொன்னேன்னா, ஆம்பளி பாறை எதுல செய்யறாங்க?
ஏன் சொன்னீங்க? இரும்புல.
இரும்பு எதுக்குள்ள இருந்து கிடைக்குது?
பூமிக்குள்ள இருந்து வருது.
மண்ணுக்குள்ள இருந்து.
ஆமா.
மண்ணுக்குள்ள தானே தங்கம் கிடக்கு.
ஆமா.
மண்ணுக்குள்ள தானே இரும்பு இருக்கு.
ஆமா.
அந்த மண்ணுக்குள்ள இருக்கிற இரும்பை பகுத்து எடுத்துதான் மனுஷன் இந்த இரும்பு ஆயுதங்கள்லாம் செய்யறான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப மண்ணை படைச்சது எங்க அப்பன் தானே?
Right right. அப்ப இந்த ஆம்பளி பாறை படைச்சது உங்க அப்பா.
எங்க அப்பா.
சரி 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 சரி, இருக்கட்டும். செடியை படைச்சது யாரு?
எங்க அப்பா.
கொடியை படைச்சது வாழை மரம்னு ஒண்ணு இருக்கே சாமி.
எங்க அப்பா. என்னது?
வாழை மரம், வாழை மரம்.
ஆமா.
அதை படைச்சது யாரு?
அது பெரிய தத்துவம் தம்பி. அது பெரிய தத்துவம்.
என்னவா அதை படைச்சது யாருன்னு கேட்டேன்.
எங்க அப்பா தான்.
உங்க அப்பா படைச்சாரு. சரி, இந்த வாழை மரத்தை அந்த கோயிலில் கட்டியிருக்காங்க பாருங்க. கட்டிருக்காங்களா? அந்த கோயிலில் ஒரு விசேஷ வீடு எல்லாத்தையும் இந்த வாழை மரத்தை கட்டி வைக்கிறாங்க. ஏன் கட்டி வைக்கிறாங்க?
கை குடுறா. ஏன்னா இது வரைக்கும் நீ கேட்டதை கேட்டு இப்ப நீ கேட்ட மாதிரி இந்த கேள்வி.
ஆமா.
இப்படி கேட்கணும். என் பரிபூர்ண வாழ்த்துக்கள் மகராசனா நல்லா இருக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா என்னை மாதிரி ஒரு நாரதரை பார்த்தா இந்த மாதிரி ஒரு ஒரு ஆன்மீகமான முக்கியமான கேள்விதான் தம்பி கேட்கணும்.
நன்றி நன்றி நன்றி.
சும்மா வடையை சுட்டாங்களா அதை சுட்டாங்களா கையை தூக்கு கண்ணை மூடின்ட்டு இப்ப கேட்டவாறு இன்னொரு வட்டம் கேட்கறியா?
கேள்விக்கு பதில் தெரியுமா தெரியாதா? சும்மா நடிக்க கூடாது.
டேய் அதாயா, வாழை மரத்தை என்னத்துக்கு விசேஷம் விட்டு
அதுதான் அதுதான்
தம்பி. இந்த பொதுநலம் வேணும் யாரா இருந்தாலும்.
சரி.
சுயநலம் இருக்கக்கூடாது.
சரி.
பொதுநலம் வேணும்.
சரி.
பொதுநலம் ரொம்ப அவசியம்.
வேணும், சரி.
இப்ப என்னைய மாதிரி ஆளு ஒரு பொதுநலத்தோட ஒரு உனைய மாதிரி ஆளை ஒரு நல்ல வழிப்படுத்தி எப்பா இப்படி தான்ப்பா போகணும், இப்படி இப்படி வாழ்ந்துக்கிறான்ட்டு ஒரு பொது நலத்தோட போட்டா காத்துட்டு ஒரு காப்பி கூட வாங்கி குடிக்காம என்ன நீ நல்லா இருக்குன்ட்டு நான் ஒரு பொது நலத்தோட வேலை செய்ய இடத்தரகர் உள்ள விழுந்து சுயநலத்துக்காக என்ன உன்னைய மாற்றி விட்டாங்கன்னு வச்சுக்க, அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ அந்த வழியில போனேன்னு வச்சுக்க, இதை எந்த வழியில சேர்க்க முடியும்?
சரி. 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 ம்.
இப்படிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா வாழை மரத்தை வெட்டிடுறோம், வெட்டினால அது உயிர் போயிருது.
ஆமா.
அது வாழ்க்கையை இழந்துருது. வாழை மரம் அது வாழ்க்கையை இழந்துருது.
சரி.
ஆனா அதனுடைய வாழ்க்கையை இழந்தாலும் கூட பிறரை வாழ வைக்குது. எப்படி? இப்ப வாழை மரம் இருக்கு.
சரி.
அந்த வாழைக்காய் இருக்கு.
ஆமா.
பொரியலுக்கு கூட்டு செய்யறோம்.
கூட்டு செய்ய. சரி.
வாழை பழம் இருக்கு.
சரி.
சாமிக்கு நிவேத்தியம் பண்றோம்.
ஆமா.
வாழை இலை இருக்கு. அதையும் நிவேத்தியம் பண்றோம். சாப்பிட பரிமாறம், பந்தி பரிமாறும்.
ஆமா.
இல்லையா?
ஆமா.
வாழை பூ இருக்குல்ல.
ஆமா.
அது வஞ்சனமா செஞ்சு தின்றாங்க.
சரி.
அந்த வாழைத்தண்டு மருந்தா பயன்படுது. அந்த வாழை நார் இருக்கு பாரு, அது கூட பூக்கட்ட பயன்படுது. இல்லையா?
சரி.
இப்படி அது உடம்புல எல்லாமே பிறருக்கு பயன்படுது, பிற உபகாரி.
சரி.
அதுக்காக நம்மளும் பொதுநலத்தோட பிறருக்கு உதவி செய்யற மனப்பான்மையோட இருக்கணும் அப்படின்ற எடுத்துக்காட்ட தப்பா அந்த வாழை மரத்தை வாசப்படி முன்னாடி கட்டி வைக்கிறாங்க.
வாத்தியார் யாருங்க உங்களுக்கு? உங்களுக்கு வாத்தியார் யாரு?
எனக்கு வாத்தியாரு கோட்டான். கோட்டான். கோட்டான்.
அவர்கிட்ட போய் நல்லா கேட்டுவாங்க. 17 தெரியாம எதுக்கு மடைக்கு வரீங்க?
நண்டு நண்டு எங்க இருக்கு? போப்பா தம்பி.
டேய் 900 மடப்பல ஒரு நடிகன் மேடையில் பவுடர் முகத்தில் நின்று நண்டு வருதுனாக்க அவனுக்கு ராஜயோகம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
சரி, பதில் தெரியுமா தெரியாதா? எனக்கு தெரியாது.
நண்டு வந்தார்.
அவர்கிட்ட போய் கேட்டு வாங்க நல்லா.
என்ன
வாழை மரத்தை கட்டலாட்டி கீழே விழுந்துருமே, அதனாலதான் ஏன் கட்டுறாங்க.
டேய்,
ஏன் இப்படி போய் பதில் அதுக்கு?
வாழை மரத்தை கட்டலைன்னா கீழே விழுந்துருமா?
ஆமா.
ஆகா, நீ படித்த புராணம்லாம் நான் படிக்கிறடா தம்பி. சரி, அப்புறம்
அம்மா இருக்காங்களா?
இருக்காப்பா.
அம்மா பேர் என்ன?
எங்க அம்மா கலைவாணி.
களவாணி வேணாப்பா.
டேய் மடப்பல கலைவாணி மயனடா. கலைமகள் பாரதி சரஸ்வதி தமிழ்ச்செல்வி நாமரதை கல்விக்கு சொந்தக்காரி எங்க அம்மா.
போல யாரும் டான்சரா?
சி மடப்பல எங்க அம்மா உலகம் என்னும் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியை.
என்னவா பள்ளிக்கூடத்தில் விளாக்குறாங்களா?
ஆமலா.
எத்தனை பாடம் சொல்லி தராங்க?
உலகம் என்னும் பல்கலைக்கழகம்னு முடிச்சுட்டேன். பல்கலைக்கழகத்துக்கே பேராசிரியர் எங்க அம்மா.
எல்லாத்துக்கும்.
ஆமா,
அப்போ உங்க அம்மா தான் இந்த பேசுறதுக்கெல்லாம் காரணம்.
ஆற்றல் தரக்கூடியவங்க.
பேசுறதுக்கு உங்க அம்மா தான் காரணம். சரி சாமி இருக்கட்டும்.
ஆமாப்பா.
ஒவ்வொரு வீட்டில் நான் பிறந்திருக்கேன்னா எங்கள் வீட்டில் நம்பிராஜ் வீட்டில் 7 பேர் வந்துருக்காங்க. 7 பேர் நல்லா பேசுகிறேன். ஒவ்வொரு வீட்டில் பிறந்தவங்க ஊமையாகவே இருக்காங்க இல்லை? அங்கே என்ன அவங்க?
அது அவரவர் செய்த ஊழ்வினை பயன். யாகவர் ஆயினும் நாகாக்க காவாக்கள் சோகாப்பார் சொல்லுக்கப்பட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. வாய் இருக்கின்றனால எதையும் பேசக்கூடாது தம்பி. பிறர் ஒன்னே ஒண்ணு, மடம் கட்ட வேண்டாம், யாருக்கு பணங்காசு உதவ வேணாம். பிறர் மனம் நோகாத அளவுக்கு பேசாம இருந்தாலே போதும். அப்படி பேசக்கூடியவர்கள் மறுஜென்மத்தில் அந்த பேச்சுக்கு ஏங்குவாங்க. முற்பகல் செய்யின் பிற்பகல் தானே விளையும். இது அவரவர் செய்த ஊழ்வினை பயன்.
அப்படியா? இந்த என் நேரமும் இந்த தாமரைப்பூ மேலே வெள்ளை கலர் சீலை கட்டி உட்காந்துருக்காங்க உங்க ஆத்தா தானா அது?
எங்க அம்மா தாப்பா.
சரி சாமி, என் நேரமும் தண்ணிக்குள்ள அப்படி தாமரைப்பூ மேலே வெள்ளை கலர் சீலை கட்டியே உட்காந்துருக்காங்களே, 1க்கு 2க்கு வந்தா எங்கே போவாங்க?
மடப்பல. நாங்கள் எல்லாம் தேவர்கள்.
நாங்கள் என்ன ராவுத்தரா?
நீ என்ன ரெட்ட கத்தி மாதிரி தூக்குனா வெட்டுற, மடக்குனாலும் வெட்டுற. எப்பா நீ நினைக்கிற மாதிரி ஒரே இடத்துல உட்கார்னாலும் இந்த 1க்கு 2க்கெல்லாம் போறவங்க எங்க அம்மா இல்ல.
போக மாட்டாங்களா?
ஏனென்றால் எங்களுக்கு பசி இல்லாதவர்கள்.
பசி இல்லாதவரா?
நாங்கள் பசி இல்லாதவர்கள், மரணம் இல்லாதவர்கள், உறக்கம் இல்லாதவர்கள்.
ஆ ஆ ஆ ஆ தூங்க மாட்டீங்க.
எங்களுக்கு உறக்கம் இல்லை, எங்களுக்கு பசி இல்லை, எங்களுக்கு மரணம் இல்லை.
ஆ அப்படியா? சரி சாமி, இந்த சாவித்திரிட்ட போனதாக கேள்விப்பட்டனே, நீங்க தான் பண்ணிக்கிறா?
சாவி. ஆமா, நான் தான் போனேன்.
நீங்க போகிற நேரம் புடிச்ச இல்லை, வேலை வெட்டிக்கு போயிருப்பாப்ல.
இல்ல இல்ல இல்ல.
இல்லை வேலை வெட்டிக்கு போயிருப்பாப்ல இருக்க. நான் போனேன் அன்னைக்கு போய் 10 மணி போயிருச்சு. அப்புறம் சாவித்திரி நீங்கள் மட்டும் போயிட்டு இருக்க, அப்புறம் நான் போனேன் அப்புறம் பெரிய சும்மா இருங்க சாமி.
என்னது? எந்த சாவித்திரி சொல்ற? டேய், எந்த சாவித்திரிய சொல்ற நீ?
ஆ நம்ம சாவித்திரி தான், நம்ம சாவித்திரி தான்.
டேய், நான் சக்திவேல் முன்னாடி சாவித்திரிய சொல்றியா?
சத்திரியா முண்டாடி சாவித்திரியா?
நீ ஜெமினி கணேசன் முன்னாடி சாவித்திரிய சொல்றேன்னு நினைக்கிறேன். அது இல்ல இப்போ சரி, இவ்வளவு நேரம் பேசுன.
ஆமா சாமி. ஆ ஆமா.
உன் பேர் என்ன?
என் பேரா?
ம்,
என் பேர் வீரத்தவங்க.
உங்க அப்பா யாரு?
நம்பி தலைவன்.
உங்க அம்மா யாரு?
நங்கே மோகினி.
நான் கூட நினைச்சேன் உங்க அம்மா வந்து உங்க அப்பாவுக்கு பொண்டாட்டியாக்குன்னு நினைச்சேன்.
அப்புறம் எங்க அம்மா, எங்க அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு போன வச்சு, எங்க அப்பா வந்து எங்க அம்மாவுக்கு வந்து புருஷன்.
சரி இருக்கட்டும். ஆளோலம் சோன்னு ஒரு சப்தம் கேட்டுச்சே.
ஆமா.
யார் யாது?
என் தங்கச்சி வள்ளி.
உன் தங்கச்சி வள்ளியை நான் சந்திக்கணுமே.
அதுக்கு முதல்ல ஏழு ஒன்று இருக்கு.
அப்படியா?
ஆமா.
உனக்கெல்லாம் ஒரு ஆளா?
இல்ல இல்ல, இவனுக்கெல்லாம் ஒரு ஆள் இருக்கட்டும். நான் சொல்றேன், நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
என்ன செய்யணும்?
நீ விறுவிறுன்னு போய் உன் ஆளை கூட்டியாந்து என்ன கிட்ட விட்டுட்டு.
சரி. ஆமா, இந்த வேலை தான் நான் பாத்துக்கு தர்றேன்.
டேய், கூட்டியாந்து நிப்பாட்டினா ஆசீர்வாதம் செய்யறியா?
ஆசீர்வாதம் செய்றீங்களா?
படிச்சதுக்கு அதை செய்யும் முதல்ல.
சாமி, ஆசீர்வாதம் செய்றீங்க.
அப்படித்தான் அவன் சொல்லிட்டு தெரியுறான்.
ஆமா.
அதுக்கு ஒரு 140,
அதை செஞ்சுட்டாங்க.
அதுக்கு ஒரு 145 ரூபா செலவாகுமே.
டேய், செலவை பத்தி என்கிட்ட சொல்லாத.
ஆமா.
இல்ல நான்
காசு என்ன நம்ம சம்பாதிக்காத காசா?
செலவை பத்தி என்கிட்ட சொல்லிட்டு இருக்க.
சரி அண்ணே, சப்பட்ட ஓடியாத்தா.
இல்ல, அதுல ராஜ நடிகர் வேற.